ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமம் மிகவும் அழகாகவும் செழிப்பாகவும் இருந்தது. அங்கே மக்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தார்கள். ஒரு நாள் ஒரு முனிவர் அந்த கிராமத்துக்கு வந்தார். அவர் கிராமத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அந்த முனிவரை கிராம மக்கள் கவனிக்கவில்லை, மரியாதையும் செய்யவில்லை. இதனால் முனிவர் கோபப்பட்டு, இந்த கிராமம் எல்லாவற்றையும் இழந்து வறண்ட நிலமாக மாறிவிடும் என்று சாபமிட்டார். நான் இந்த கிராமத்திற்கு மழை பெய்யக்கூடாது என்று வருண பகவானை கட்டுப்போட்டு வைத்துள்ளேன். இங்கு சிவபெருமானின் சங்கின் சத்தத்திற்கு மட்டுமே அங்கு வருண பகவானின் கட்டு அவிழ்க்கப்பட்டு மழை பெய்யும். பார்க்கிறேன். இங்கு சிவபெருமானின் சங்கின் சத்தம் எவ்வாறு ஒலிக்கும், அங்கு வருண பகவானின் கட்டு எவ்வாறு அவிழ்க்கப்படும் என்பதை. முனிவரின் சாபம் உண்மையாகி நிலம் வறண்டு போனது. மக்கள் மிகவும் ஏழையாகிவிட்டார்கள். ஆனால் ஒரு விவசாயி மட்டும் நம்பிக்கையுடன் இருந்தார். நிலம் உலர்ந்திருந்தாலும் அவர் தினமும் உழைத்தார். உழைத்தால்தான் நம்முடைய வேலை மறக்காமல் இருக்க முடியும் என்று அவர் எண்ணினார். அந்த விவசாயியை வானத்திலிருந்து சிவபெருமான் பார்த்தார். அவர் ஒரு சாதாரண மனிதராக வேஷமிட்டு விவசாயியிடம் வந்தார். மழையில்லாமல் நீ ஏன் இவ்வளவு உழைக்கிறாய்? விவசாயி நிம்மதியாக சொன்னான், நாம் செய்யும் வேலையை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். இல்லை என்றால் வேலை செய்வதை மறந்துவிடுவோம். உங்களை பாருங்கள், உங்கள் கையில் சங்கு இருக்கிறது. நீங்க அதை ஊதாமல் இருந்தால் ஒரு நாள் அது ஊதக்கூடியது என்பதையே மறந்து விடுவீர்கள். மறந்து விடுவேன் என்கிறாயா? இதை காட்டுகிறேன் பார் என்று கூறி சிவபெருமான் உடனே சங்கை ஊதினார். அந்த நேரமே மழை பொழிய ஆரம்பித்தது. பின் சிவபெருமான் மறைந்தார். மழையால் நிலம் பசுமையாகி கிராமம் மீண்டும் செழித்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.